ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இது போல் வாழ்ந்திடவே.
நீயும் வரலாம்ல ரமா?
பரவாயில்ல சின்ன பொண்ணு, நீங்க போயிட்டு வாங்க, நான் இன்னொரு நாளைக்கு உங்களோட வரேன். சின்ன பொண்ணு வாடி, இப்பவே நேரம் ஆயிட்டு, இப்ப போனாதான் நேரத்தோடி வர முடியும்.
வாங்கக்கா போவோம். அம்மா நான் போயிட்டு வரேன், நாளைக்கு வந்து உங்க வீட்டுக்கு வரேன் சரியா?
சரி சின்ன பொண்ணு, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. குப்பைக்கு ஒரு அளவே இல்லம்மா, எத்தனை வாட்டி தான் பெருக்கினாலும் குப்பையா வந்துருது. இந்த பில்லெல்லாம் பிடிங்கி போடணும். ஒரு மழை பெஞ்சிச்சுனாலே அவ்வளவு பில்லு வந்துருது. பூரா பூச்சி பட்டை எல்லாம் அவ்வளவு இங்கதான் கிடக்கு. ஜோதி அக்கா வாங்கம்மா.
என்னக்கா கீழே கிடந்து என்ன தேடிட்டு இருக்கீங்க? எது தொலைச்சிட்டீங்களா?
ஏன் சின்ன பொண்ணு நீ வேற, பூரா அவ்வளவு பில்லா கிடக்குன்னு சொல்லிட்டு அதை சுத்தம் பண்ணிட்டு இருந்தேன். அந்த நேரத்துக்கு தான் நீங்க வந்தீங்க.
ஓ சரிக்கா சரிக்கா.
எங்கம்மா தூரமா? ஆமாக்கா, பக்கத்து ஊர் வரையும் போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வரலான்னு போறேங்க. வாங்கம்மா, சாப்பிட்டாது போவியே.
என்னக்கா கறி?
பருப்பு குழம்பு வச்சு மீன் பொரிச்சேன் சின்ன பொண்ணு, வா.
அனிதாக்கா சாப்பிட்டு போவோமா?
சின்ன பொண்ணு இப்பயே நேரம் ஆயிட்டு சின்ன பொண்ணு, இப்ப போனாதான் நம்ம இருட்டுறதுக்குள்ள வர முடியும்.
ஆமா நேரம் ஆயிட்டு ரொம்ப. அக்கா நேரம் ஆயிட்டுக்கா. இப்பயே நாங்கள் போயிட்டு வரும்போது வேணா நைட்டு வேணா உங்க வீட்டில் சாப்பிட்டு வரோம். என்னக்கா?
அப்படியாம்மா? சரிம்மா, பார்த்து நேரத்தோடி போயிட்டு நேரத்தோடி வாங்க. ஆ ஆட்டுங்க, போயிட்டு வரோம். சரிம்மா.
எம்மா இறங்குங்கம்மா.
ஆ சரியா.
அம்மா எனக்கு கொஞ்சம் வெளியே போக வேண்டியது இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன், நீங்க வீட்டுக்குள்ள போங்க.
ஆ சரிப்பா. தெரியாத ஊருக்கு வந்திருக்கோமேன்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தேன். நல்ல வேலைக்கு சின்ன பொண்ணு நமக்கு துணைக்கிருக்கா. ம்.
ரமா நல்லா தூங்குறா போலயே, எழுப்பி பாப்போமா? ரமா.
ஏங்க வந்துட்டீங்களா?
நான் வந்துட்டேன். நீ என்ன சோஃபால உட்காந்து தூங்கிட்டு இருக்கா?
சும்மா தாங்க, அப்படியே வெளியே போயிட்டு வந்தேன்னா அதான் அப்படியே சோஃபாவில் உட்காந்து அப்படியே தூங்கிட்டேன்.
சரிம்மா, கதவு பூட்டிட்டா தூங்க வேண்டியதானே? கதவு அப்படியே திறந்து கிடக்கு.
முழிச்சு தானே இருக்கோன்னு சொல்லிட்டு அப்படியே தாள் போடாமல் வந்து உட்காந்து அப்படியே என்ன அறியாமல் உறங்கிட்டேங்க. சாப்பாடு எடுத்து வைக்கவா?
கொஞ்ச நேரம் ஆட்டுதம்மா, இப்பதானே வந்தேன்.
ஆ சரிங்க. எங்க உங்களுக்கு ஒன்று தெரியுமா?
என்னது ரமா?
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நான் சொல்லுவேன்ல, என் காலேஜ் பெஸ்ட் ஃப்ரெண்டு சின்ன பொண்ணுன்னு ஒருத்தியை பற்றி.
ஆ ஆமா சொல்லியிருக்கா.
அவ இந்த ஊர் தாங்க. அவ இருக்க ஊருக்கு தான் நம்ம இப்போ புதுசாக கூடி வந்திருக்கோம்.
அப்படியா? உனக்கு துணைக்கு ஒரு ஆள் கிடைச்சிருச்சு.
ஒரு ஆள் என்ன, என் பெஸ்ட் ஃப்ரெண்டே கிடச்சிட்டால.
இனி உன்னை கையில பிடிக்க முடியாது.
ஆ ரொம்ப தான். இன்னைக்கு காய் வண்டி வந்துச்சுன்னு சொல்லிட்டு வாங்கலான்னு போனேன்னா அப்போ அவ தான் என்னை கூப்பிட்டுட்டு வந்தா. யாரும் அது நம்மளை கூப்பிட்றாங்கன்னு திரும்பி பார்த்தா சின்ன பொண்ணு. அதுக்கப்புறம் அப்படியே அவள் வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் அங்கே இருந்துட்டு அப்படியே வந்து உட்காந்தா நீங்கள் உடனே வந்துட்டிய.
ஆ அப்படியா?
நான் என்ன கதையா சொல்லியேன்?
சும்மா ரமா.
சும்மா சும்மா வாங்க.
சாப்பாடு போடமா, சாப்பிட்டு போறேன்.
ஐயோ பேசிட்டு அதை மறந்துட்டேனே, வாங்குங்க.
அக்கா, இந்த கடை என்ன புதுசா இருக்கு?
அதான் சின்ன பொண்ணு நானும் பார்க்குறேன், புது கடையா இருக்கு, இந்த கடைக்குள்ள போய் பார்ப்போமா?
ஆ சரிக்கா, போவோம்.
சின்ன பொண்ணு கடையே என்ன சின்ன பொண்ணு கடல் மாதிரி இருக்கு.
வாயை புழக்காம டீசெண்டாக பிஹேவ் பண்ணுங்கக்கா.
ஆ okay okay. Welcome ma'am. Welcome ma'am. ஆ வெல்கம்மா வெல்கம்மா. ஏமாட்டி அடிச்சா?
அக்கா, அவங்க welcome சொன்னாங்கன்னா நம்ம thank you சொல்லிட்டு உள்ளே போகணுங்க. அந்த பிள்ளைகிட்ட போய் welcome வெல்கம்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஓ அப்படியா, தெரியலையே சின்ன பொண்ணு. இப்போ பாரு என் பர்ஃபார்மன்ஸை. Welcome ma'am. தேங்க்யூம்மா.
ஸோ இந்த வனிதாவை வச்சுக்கிட்டு
மறுபடியும் ஆண்டி அடிச்சா?
வெல்கம்னு சொன்னால் தேங்க்யூன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானம்மா. அதுக்கே இத்தனை நேரம் படம் காமிச்சிட்டு இருக்கீங்க.
ஆமா, இவ படம் காமிக்கும் போது நம்ம பார்க்கணும், நம்ம கொஞ்சம் படம் காமிச்சிடக்கூடாது. Welcome ma'am. ஏம்மா போமாங்கிட்டு. பஸ் இன்னும் வரலையாமோ? ஆமா பாட்டி, எப்போ வர நேரம் தான் இன்னும் காணோம். பஸ் வந்தா உன்னை ஏற்றி விட்டு போலான்னு பார்த்தனே மக்களே, இன்னும் பஸ்ஸை காணல. நீங்க போங்க பாட்டி, நான் பஸ் வந்தானே ஏறி போய்க்குவேன். ஒத்த கிலோ மக்களே நிக்கிற, பக்கத்துல யாராவது இருந்தா கூட தைரியமா விட்டுட்டு போலாம். நீங்க போங்க பாட்டி, நான் என்ன சின்ன பிள்ளையா வேலைக்கு போறேன்ல, நான் போய்க்கிருவேன். அப்படியே மக்களே பார்த்து பத்திரமா போயிருவல? போயிருவேன் பாட்டி, நீங்க வீட்டுக்கு போயிட்டு எனக்கு ஒரு ஃபோன் மட்டும் பண்ணுங்க. அம்மா அப்ப நான் வீட்டுக்கு போறேன், நீ பார்த்து பஸ் ஏறி போ. ஆ ஆட்டோ.